பயமா இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இந்த மேடையை வந்து எனக்கு மிக நெருக்கமான, மனசுக்கு பிடிச்ச மிக நெருக்கமான இயக்குநர்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறீங்க. எந்த இசை வெளியீட்டு விழாவில் இத்தனை இயக்குநர்கள் இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து உட்கார்றது அரிது. ஒருத்தர் ரெண்டு பேர் முக்கியமான ஆள் இருப்பாங்க, அப்புறம் ஒரு 2-3 பேர் இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க. ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்ச அத்தனை பேர் வரிசையாக எடுத்துட்டீங்க. இதை ரொம்ப நான் அடிக்கடி எனக்கு என்னுடைய பழக்கம் என்னென்னா, நான் அந்த ஃபோனை போட்டுக்கிட்டு ஹீரோக்கள்கிட்ட என்னை இயக்கிய டைரக்டர்கிட்ட கூட வந்து நம்பர் வாங்கிக்கிறதில்ல, தொடர்பில் இருக்க மாட்டேன். என்னை முதன் முதலாக கொண்டு போய் சினிமாவில் இழுத்து விட்டவர் ரேவதியா. இல்லை, மிளகாயின்னு ஒரு படத்தில் எங்கள் ஊருக்காரரு, அவ அம்மா எங்கள் ஊர், அம்மா பிறந்து திருநாடி எங்கள் ஊர். இப்போ வீராயி மக்கள் பேசின எல்லாரும் இந்த படம் வந்து வாழ்வியலை சொல்லுது, உறவு முறையை சொல்லுது, அந்த குடும்ப விஷயங்களை சொல்லுதுன்னு ஒவ்வொருத்தரும் பேச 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 ஒரு இயக்குனர், இந்த படத்தை இயக்கி இயக்குனர் என்ன பண்ணியிருக்கணும், கேட்க கேட்க அப்படி கம்பீரம் பண்ணுறணும், அப்படி சந்தோஷமா நின்றுக்கணும் இல்லையா? இந்த நாகராஜ் மூஞ்சியில இல்லை சந்தோஷம் இருந்துச்சா யாரா பார்த்தீங்களா? சிரிக்கவே இல்லைங்க, சிரிக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் பேச பேச, மரியா பேசுறதுலேருந்து பேரரசு பேச வரிசையா, சங்கையா பேசுறதுலேருந்து கோகுல் வரிசையா பேசுறதெல்லாம் இப்படி அழுகிறாரு. கண்ணீர் தான் வரல, பொங்குது வரல. ஏன்னா அவர் அந்த புதுக்கோட்டைக்காரரு அந்த அறந்தாங்கி அந்த மக்களையும் மண்ணையும் எல்லாரும் சொல்லுவோம், எழுத்தாளர்களெல்லாம் சொல்லுவோம், மண்ணையும் மக்களையும் அப்படியே பிசைஞ்சு நான் கொடுத்துருக்கிறேன், எழுதியிருக்கிறேன்னு சொல்லுவோம், எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் அதாவது இந்த புற விஷயங்களை எழுதி போடுற எழுத்தாளர் நிறையா இருக்கான். இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன அந்த உணர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா, ஆத்தாளுக்கும் பிள்ளைக்கும் உள்ளது, என்ன அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் உள்ளது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் உள்ளது, இந்த உறவுகள் நுட்பமா பிடிச்சு கொண்டு போய் இந்த ஆள் படம் பண்ணியிருக்காங்க. அதாவது இவர் எழுதி கொடுக்குற விஷயம் வசனங்களையெல்லாம் டயலாக்கையெல்லாம் பேசிட்டு நான் தீபாக்கா பாண்டியக்கா எல்லாரும் நாங்கள் பேசுகிறவங்க அழுவான். இவர் அந்த டயலாக் சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாரு. இவர் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குற அந்த டயலாக்கெல்லாம் நாங்கள் பேசுகிற போதெல்லாம் நடிக்கிற போதெல்லாம் அழுவோம்.
என்ன இப்படி உண்மையிலேயே இன்னொன்று, தமிழ் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவில் இருந்து ஆளை பாருங்க, ஒரு ரெண்டாவது படம் பண்ணி அடையாளம் தெரியாமல் நிற்கிறாரு. என்ன இவர் ஒரு மிகப்பெரிய கதை சொல்லி, மிகப்பெரிய கதை சொல்லி, இன்னொன்று இவரை மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையை மொழிக்குள்ள கொண்டு வந்து, வசனங்களுக்குள்ள கொண்டு வந்து, பாத்திரங்களை ஆக்கி காட்சியாக்குறதுல பெரிய வல்லவன், பெரிய வல்லவன். இந்த படத்துல நடிக்கிற போது வீராயி நாத்தாளுக்கு நான் தான் தலைப்பிள்ளை இந்த படத்துல. எனக்கு என்னுடைய சினிமா கரியரில் இது ஒரு முக்கியமான படமாக அமையும். அப்படி எனக்கு சொல்கிற போதெல்லாம் சாதாரணமாக சொன்னார். போய் நான் அந்த படத்தில் நடித்து முடிச்சுட்டு வெளியே வர்ற வர வந்து இது ஒரு தமிழ் படமாக நினைக்கலங்க. தமிழ் படத்தில் நடித்த ஃபீலே எனக்கு இல்லை. ஏதோ ஒரு மலையாள படத்தில், ஒரு பெங்கால் படத்தில், ஒரு ஈரான் ஃபிலிமில் பண்ண மாதிரி ஒரு செட் ஆர்ட் டைரக்டர் வேலை இல்லை இந்த படத்தில். செட்டுக்கு வேலை இல்லை, காஸ்டியூமுக்கு வேலை இல்லை. பெரும்பாலும் நாங்கள் எல்லாரும் ஓன் காஸ்டியூம் போட்டு நடிச்சிருக்கோம். ஆமாம், அந்த வீடுகளும் திண்ணைகளும் கூரைகளும் உடஞ்ச ஏணி படிகளும் தெருக்களும் அப்படியே அந்த வெள்ளத்தில் பூரா இப்போ அந்த குலசேகரமங்கலம் தங்க தான் போயிருக்கிற அந்த ஏரியாவில், வீரசிகாமணி அந்த ஏரியாவில் இப்போ நாங்கள் ஷூட் போனது. எந்த இடத்துலையும் ஒரு அழகான கட்டடத்தை, புது கட்டடத்தை, அவர் நம்ம வீராய் மகன் பெரிய ஆள், ஒரு பெரிய ஒரு சுமாரான வீட்டை காட்டும்னு நினைக்கல அவர். அந்த ஓட்ட வீடு, அந்த ஓட்ட திண்ணை என்ன அப்படி நாங்கள் வந்து எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை, எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை. அதுலையும் தீபாக்காவும் பாண்டியக்காவும் பண்ணியிருக்காங்க பாருங்க. பாண்டிய காலம் பார்த்தீங்கன்னா எனக்கு உங்க வயசு என்ன கேட்கக்கூடாதா? ரைட்டு. என்னைய விட அவங்க குறைஞ்சது 15 வயசு இளமையா இருப்பார் நினைக்கிறேன். கவிதா கூட சொன்னாங்க 70 வயதில் ஆரோக்கியமா எப்படி இருக்கு வேண்டாம் அப்படின்னு. எனக்கு 72 வயசு, 73 வயசு எனக்கு. ஏன்னா என்னைய விட அவங்க 15 வயசு கம்மியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆத்தாவை நடிக்கிறாங்க. பார்த்தா அந்த படத்தில் என்ன இந்த கிராமிய படங்கள், தமிழில் வர்ற கிராமிய படங்கள், குறிப்பாக தென் மாவட்ட படங்கள், அது குறிப்பாக அந்த தேனி உசிலம்பட்டிக்கு போயிடுச்சாங்க, நடிக்கிற பொம்பளையெல்லாம் ஒரு இழுவை இழுப்பாங்க டைலாக்ல, ஒரு எழுத்த எழுத்து பேசணும்னு ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த படத்தில், இந்த படம் வந்து ஒரு மதுரையவோ தூத்துக்குடியவோ உசிலம்பட்டியவோ புதுக்கோட்டையவோ வந்து ஒரு லேண்ட்மார்க் பண்ணலை, மார்க் பண்ணலை, புதுப்படையும் நடிச்சிருக்கான். ஆனால் தெக்கத்தி தமிழ் அது. ஏன்னா இந்த பாண்டியக்கா பேசுகிற டயலாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்க அப்படி உயிர்லேருந்து வருங்க, உயிர்ல இருந்து. ஏப்பா மூத்தவனே ஏண்டா வேணாம்டா, என்ன கேட்கிற போது நமக்கு உருகும். எனக்கு சொல்லவே வேண்டியதில்லை. என்ன நான் இத்தனை வருஷமாக கேட்டதில்ல, 10 வருஷத்துக்கு 11 வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் சினிமாவில். இத்தனை படங்கள், இத்தனை படங்கள் நடிச்சிருக்கல, நான் கிளிசரின் போட்டு நடிச்சதே இல்லை. பார்ப்பேன், பார்த்து அந்த சீனுக்குள்ளே போவேன் அப்படின்னு நினைச்சோன்னு அழுவேன், கண்ணீர் வந்துடும். என்ன நான் கிளிசரின் போட்டதே இல்லை. பாண்டியக்காவும் அதுலேயும் தீபாக்காவுக்கு எனக்கு ஒரு சீன் இருக்கு இந்த படத்துல, என்ன போட்டிதான் நானா நீயான்னு பாத்துருவோன்னு தான் பார்த்தேன் அன்னைக்கு. அந்த சீன் நல்லா இருந்துச்சு. என்ன வந்து லேன்னு வரும், அப்ப தட்டி விடுவேன். என்ன அப்படி ஒரு சீன்னா நானும் சும்மா தீபாக்காவும் பாண்டியக்காவும் பேசி பெருமைப்பட்டுக்கிற விஷயம் இல்லை அது. நாகராஜ் என்ன அப்படி ஒரு அற்புதமான ஒரு கதைக்காரன், வசனகர்த்தா, வாழ்க்கையை தெரிஞ்சவன், வாழ்க்கையை வந்து எழுத்துல கொண்டாந்து காட்சிப்படுத்தி படமாக்கணும். அப்படி ஒரு பெரிய வாய்ப்பை நாகராஜ் பண்ணியிருக்காரு. இது உண்மையிலே நம்ம இது வந்து இன்னொரு தமிழில் வந்த மாயாண்டி குடும்பத்தார் போல் ஒரு சில படங்களில் வீராயி மக்கள் உறுதியாக இருக்கும். தமிழில் வந்த கிராமிய வாழ்க்கையை சொன்ன நல்ல படங்களில் நிச்சயமா வீராயி மக்கள் ஒரு படமாக இருக்கும். அப்படி இரு பங்கெடுத்துக்கிட்ட அத்தனை நடிகர் நடிகைகளுக்கும் எல்லாருக்கும் ஆர்டிஸ்டுகளுக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து, இன்னொன்று அவர் ஒரு இயக்குனராக நடக்கலை, இயக்குனராக நடக்க மாட்டார். என்னமோ கூட பிறந்த தம்பி மாதிரி, என்ன பெரிய வசதிகளையும் யாரும் நாங்கள். இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன், எனக்கு தம்பியா மாரிமுத்து நடிச்சிருக்காரு. வீரசிகாமணிங்கிற ஊரில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்க, 2 பேரும் ஒரே ஹோட்டல், ஏற்று ஏற்று ரூமு. ஒரு காரில் தான் டெய்லி ஷூட் போவோம், ஒரு காரில் நான் முன்னாடி போய் பின்னாடி போய் டெய்லி அதெல்லாம் போயிட்டு வருவோம். ஒன்றும் பண்ணால் ஒன்றும் பண்ணால் இருக்கும். படத்துலையும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இருக்கும். அண்ணன் தம்பி என்ன எங்கள் ஆத்தா செத்து கொண்டு போய் புதைச்ச சுடுகாட்டில் போய் இவர், நான் அவரை விட்டுருக்க மாட்டேன் வீட்டுக்குள்ளே, கேதகார வீட்டுக்குள்ளே. எனக்கு தெரியாமல் பின்னாடி போய் இந்த புதைச்ச புதகுழியில் வந்து அந்த புத மேட்டில் வந்து கம்மாயில் விழுந்து மாரிமுத்து ஆடுவார். நானு உண்மையிலேயே மாரிமுத்து வந்து அவர் ஒரு நையாண்டி அப்படி அப்படி அடிச்சுட்டு போறவர். அவரு அழுகிறாரு அழுகிறாரு. நான் அப்படி பின்னாடி இருந்து சீன் படி வந்து ஒரு 10 அடி தூரத்துல இருந்து அப்படியே மாரிமுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். தம்பி வந்து நம்ம வந்து அவனை முழு சேர்க்கலை, இருந்தாலும் தாய் பாசத்துல வந்து அழுகிறானே என்ன.
இன்னொன்று, நான் என் வீட்டில் மூத்தாள், நான் அண்ணன் தம்பி 4 பேரில் நான் தான் மூத்தாள். எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்தார். இல்லை, அப்படி ஒரு கிராம வாழ்க்கையை தான் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். என்னுடைய கதைகள் எல்லாம் எத்தனை நாடு, எத்தனை தேசம், எத்தனை இராணுவத்தில் இருந்து இந்தியா முழுக்க சுற்றினவன், உலக நாடுகள் முழுக்க போயிருக்கேன். ஒரு கதையை கூட பெருநாடி பெரிய அளவோடு தாங்கல, பூரா அந்த மக்களை வச்சாருங்க. என்ன அப்படி மாரிமுத்து அழுதுகிட்டு இருக்காரு, அழுதுகிட்டு இருக்காரு. அப்படியே போய் தூக்குவேன் ரெண்டு பேரும் அழுவோம். இந்த மாரிமுத்து நானும் நடிச்சுட்டு செப்டம்பர் 4ஆம் தேதி, செப்டம்பர் 5ஆம் தேதி நான் முடிச்சுட்டு காரைக்குடி ஷூட் போகிறேன். நேராக நான் அங்கே வீரஜி அப்படின்னு. மறுநாள் 5ஆம் தேதி 6ஆம் தேதி முடிச்சுட்டு மாரிமுத்து சென்னை வர்றாரு. நான் காரைக்குடியில் கொத்தமங்கலத்தில் ஒரு ட்ராலி ஷாட்டு அந்த பெரிய பங்களாவில் உட்காந்துருக்கேன். ட்ராலியை போட்டிருக்காங்க. ஒரு 10, 10:30 இருக்கும். என் அசிஸ்டன்ட் கூட இருந்தா, ஐயா மாரிமுத்து இறந்து போனாங்க. ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ஒரு நடிச்சு சந்திச்சு ஒரு 8 மாதம் 10 மாதம் ஒரு வருஷம் ஆயிருந்தா பெருசாக தெரிஞ்சிருக்காது எனக்கு. நேற்று முந்தா நாள் ஒன்று மண்ணா இருந்துட்டு இப்போ ஒன்றா புரோட்டா கடையில் விற்றுன்னு, ஒன்றா டீ குடிச்சிட்டு, ஒன்றா கொட்டை மொச்சப்பயத்தை வைத்துன்னு விட்டு, இல்லை இங்கேயும் ஒன்று மண்ணா அண்ணன் தம்பின்னு அழுது தவிச்சு நடிச்சுட்டு போய் ரெண்டாவது நாள் 8ஆம் தேதி இறந்து போனார். கரெக்டாக ஆக்சிடென்ட். எனக்கு உயிரே போயிடுச்சு. எனக்கு டயலாக் வர்றதில்லை. ஏ ஷார்ட்ரு ஆக்ஷன் ஆக்ஷன் டயலாக் வரல. அப்படி என்னுடைய அருமை நண்பர் அவருடைய சாவு தமிழகத்தையே உலுக்கியது. அந்த சாவு என்னை ரொம்ப உலுக்கிடுச்சு. அவர் மாரிமுத்தோட இன்னொன்று, மாரிமுத்து நடித்த கடைசி திரைப்படம் இதுதான். கடைசி திரைப்படம் இதுதான். முடிச்சுட்டு வந்தார், டப்பிங் போனார், எதிர்நீச்சல் டப்பிங் போனார், இறந்துட்டார். என்ன அவர் ஒரு அற்புதமான நடிகன். அவருடைய பங்களிப்பு எல்லாம். இன்னொன்று, எப்படித்தான் இந்த நாகராஜ் வந்து எப்படித்தான் திட்டம் போட்டாருன்னு தெரியல, கரெக்டாக அந்த கேரக்டருக்கு ஏற்ற ஆர்டிஸ்டில் பிடிச்சி போட்டார். அப்படி பிடிச்சி போட்டுருக்காரு எல்லா பேரும். செந்தி இருக்காங்களா? போயிட்டாங்களா? செந்தி எல்லாம் தீயா எங்க போயிட்டாங்களா? போயிட்டாங்களா? அப்படியா? மாரிமுத்தோட ஒய்ஃபா செந்தி நடிப்பாங்க பாருங்க, அந்த குடும்பத்தை களைச்சி விடுற பொம்பளை. ஆமா, பார்த்தா உண்மையிலேயே எனக்கெல்லாம் அவ்வளவு உண்மை உண்மை சினிமா கோவம் வராது, உண்மையான கோவம் வருது அப்படி பேசுறது என்ன. அப்படி எல்லாரும் வாழ்ந்துருக்காங்க. நானும் அதில் இருக்கிறேன் முக்கியமான கதாபாத்திரமா. அப்புறம் ப்ரொடியூசரு, இந்த படத்தின் ஹீரோ சுரேஷ் நந்தா.
சுரேஷ் நந்தா வந்து கோயம்புத்தூர்காரர். அவர் மூஞ்சியை பாருங்க, கோயம்புத்தூர்கார மாதிரி இருக்காரு, எங்கள் ராமநாதக்கார மாதிரி இருக்காரு, அப்படியே எங்கள் முதுகுளத்தூர் கமுதிக்காரர் மாதிரி இருக்காரு மூஞ்சி. நம்ம நாட்டு மூஞ்சி, நம்ம ஊருக்கு ஏற்ற அந்த ஃபேஸு. என்ன அவர் இந்த ட்ரெய்லரில் பார்த்துருப்பேன், காதலிச்சுக்கிட்டு தர்றாருல ஒரு சாங்கில். இந்த காதல் தான் நாங்கள்லாம் காதலிச்சோம், கிராமத்து காதல் அதானே. அந்த இதில் பாருங்க நீங்கள், இப்படியே ரெண்டு பேரும் அந்த அந்த ஹீரோ ஹீரோ அந்த பொண்ணு வரலையா என்ன, ரெண்டு பேரும் அப்படி போய்கிட்டே இருக்காங்க, நடந்துக்கிட்டே இருக்க நடந்துக்கிட்டே இருக்க, இப்படியே இருக்காங்க. எந்த இடத்துலையும் தொடலை. ஒரு இடத்துல அப்படி தொடுவா பாருங்க, சல்லுன்னு இருந்தாங்க. இந்த நாங்கள் பாம்பு சல்லுன்னு திரும்ப.